அப்ப என்ன அப்படின்னா, இந்த கரூர் மக்கள் 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் இப்படின்னு அப்பாவிகள் துள்ள துடிக்க இறந்து போயிருக்கிறாங்க. இந்த 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த மக்களுக்கு நீதியை வழங்குவதை விட்டுவிட்டு இது திமுகவிற்கும் பாஜகவுக்குமான ஒரு அரசியல் சண்டையாக ரெண்டு கட்சிகளும் பயன்படுத்தி கொண்டிருக்குது. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மத்தியில விஜய் சரியாக மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் இதுல வந்து யதார்த்தம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப திமுகக்கு இதுல வந்து என்ன அப்படின்னா, ஏன் இவங்களை வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க? தவெக தான் நீங்க குற்றம் சாட்டுறீங்க. விஜய் வந்து யார சொல்றாரு? இதுக்கு எல்லாம் முழு காரணம் திமுக சதிங்கிறாரு. அதற்கான எந்த ஒரு அடிப்படையான இதையும் அவர் கொடுக்கல. கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு கூட்டத்துக்குள்ள ஆட்கள் வந்தாங்க, கத்தி வச்சு கிழிச்சாங்க, சாக்கடைக்குள்ள தள்ளி விட்டாங்க, கழுத்து நெரிச்சு இருக்குனாங்க, இப்படி எல்லாம் வந்து அவங்க ஒரு கான்ஸ்பிரசி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க சொல்றது என்ன, இந்த 41 பேருடைய இந்த இறப்பிற்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் படுகாயமடைந்ததற்கும் காரணம் யாரு? தவெகவும் அதனுடைய தலைவர் விஜயம் தான். இது திமுக குற்றச்சாட்டு. நான் அதை ஏற்கிறேன். அப்படி குற்றம் சாட்டக்கூடிய திமுக அவர்கள் மீது என்ன காத்திரமான நடவடிக்கை எடுத்துள்ளது? கரூர் காவல் நிலையம் அந்த வழக்கை வந்து பதிவு செய்யுது, ஆய்வாளர் பதிவு செய்யறாரு. அந்த வழக்குல விஜய் பேரை சேர்க்காமல் தப்பிக்க விட்டது ஏன்? அது பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக திமுக செஞ்ச அது அடாவடித்தனம், மோசடித்தனம் இல்லையா? அப்ப விஜய் பேரு அந்த எஃப்ஐஆர்ல இல்ல, ஆதவ அர்ஜுனா பேரு அந்த எஃப்ஐஆர்ல இல்ல. எஃப்ஐஆர்ல கரூர் மாவட்ட செயலாளர் பேரு, புஸ்ஸி ஆனந்த் பேரு, சிடிஆர் 3 பேர் பேரும் இருக்குது. சரி, 3 பேர் பேரையும் ஏன் கைது பண்ணாம வச்சிருக்கீங்க இது வரைக்கும்? நம்ம கூட போன இதுல பேசும்போது கூட நான் சொல்லியிருந்தேன், இவங்க முன்ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் இவர்கள் கைது செய்ய மாட்டார்கள். ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு முன்ஜாமீனை போட்டு ஏற்கனவே இது தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப மறுபடி இன்னொரு ஜாமீனை போட்டிருக்கிறாரு. அப்ப இது வரைக்கும் கைது பண்ணாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
கண்டிப்பா சார்.
அப்ப என்ன அப்படின்னா, திமுக இங்க ஒரு அரசியல் பிளே பண்ணுது. ஒருவேளை இந்த புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணி, இல்ல வந்து சிடிஆர் இவங்களை கைது பண்ணி ஆதவ அர்ஜுனா விஜய் வந்து இந்த வழக்கில் சேர்த்தாங்க அப்படின்னா, இவங்க அரசியல் நெருக்கடி காரணமாக, இந்த வழக்கு நெருக்கடி காரணமாக எங்க அதிமுக பாஜக பக்கம் சாஞ்சிருவாங்களோன்ற பயம் திமுக இருக்குது.